நேயர்களே, இன்றைக்கு நாங்கள் பா பார்க்க போகிற மூலிகை தனி மூலிகையை கொண்டு குணமாக்கக்கூடிய வருத்தங்களில் இந்த தேகத்தில் ஏற்படும் கட்டு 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 என்பது அந்த தேகத்தில் சேர்ந்திருக்கும் விஷ நீர்களால் வருவது அல்லது தசை பகுதியில் ஏதாவது அந்த நசிவுகள் ஏதாவது ஏற்படும் போது வரக்கூடியது. கூடுதலாக வந்து இந்த எங்களோட விஷ நீர் செயற்கையால் தேகத்தில் இந்த பேதி மாத்திரை அதுகளை பாவிக்காமல் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கூடுதலாக இந்த கட்டு வாரதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த கட்டு என்பது வந்து சில சந்தர்ப்பங்களில் வந்து சாதாரணமான இடங்களில் வரும், சில வேளையில் வந்து மிக ஆபத்தான இடங்களில் இந்த கட்டுகள் வரும். இப்போ சனி நரம்பு பகுதியைச் சேர்ந்த இந்த பகுதி அப்படி முக்கியமான சில பகுதிகளில் விரையக்குள்ள அதை உண்மையிலேயே உடைக்கும் அளவுக்கு அந்த கட்டை வச்சிருந்தால் அதால் அவர்களுக்கு ஆபத்து கூட ஏற்படும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதை வந்து மாவிலங்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த மாவிலங்கு என்பது பல மருந்துகளுக்கு சேர் சேரும். இதில் வந்து வாயு மாவிலங்கு எண்ணெய் அப்படி என்று அந்த காலத்தில் கர்ப்பவதிகளுக்கு குடிக்கக்கூடிய எண்ணெயை தயாரிக்கிறது கூட இதன் பட்டையில் இருந்து தான். இதன் பட்டை வாத ஒத்தடங்கள், இதன் இலை போன்றவை எங்களுக்கு பிரயோசனப்பட்டாலும் இந்த கட்டு என்று நாங்கள் உணர்வதற்கு முதல் அந்த கட்டு ஒரு இடத்தை தடித்து விட்டது, அவ்விடத்தில் நோ ஏற்பட்டு விட்டது என்றதை நாங்கள் உணர்ந்ததும் உண்மையாக அது கட்டுத்தானா என்பதை அறிவதற்கு எமது புறம் கையை அதில் வைத்து பார்க்கும்போது காய்ச்சல் பார்ப்ப மாதிரியே ஒரு அதிலிருந்து ஒரு ஒரு உஷ்ணம் ஒன்று எங்களுக்கு தென்படும். அப்போ அது கட்டுத்தான் என்பதை நாங்கள் உணர்ந்தவுடன் இந்த இலைகளில் ஒரு பத்து பதினைந்தை நாங்கள் எடுத்து நன்றாக கசக்கி அந்த கட்டியின் மேல் வைத்து கட்டக்கூடிய இடங்களில் கட்டி கொள்ளலாம் அல்லது வச்சு பிடிச்சு கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தால் ஒரு எரிவும் உப்பமும் தாங்க முடியாத அளவுக்கு அந்த நோயாளியில் இருக்கும். அப்போ அவர் அவரால் தாங்க முடியாது என்று சொல்லும் பட்சத்தில் அதை நாங்கள் அவ்விடத்திலிருந்து அகற்றி விட வேண்டியதுதான். எவ்வகையான கட்டுக்களாக இருந்தாலும் அந்த உரிய பருவம், அதாவது அந்த கட்டு வந்து மீறக்கூடாது. அதில் வந்து அந்த சீல் பற்றுக்கள் அதுகள் விறக்கு முன்னமே இந்த கட்டியை அப்படியே நாங்கள் அமர்த்தி விடலாம். அந்த அமர்த்தியின் பிற்பாடு அதற்கு நல்ல பேதி மாத்திரைகள் அவர்களுக்கு வழங்கிவிட்டால் அவர்களுக்கு பேருந்து வேறு எவ்விடத்திலும் கட்டு தோன்றுவதற்கு வாய்ப்பே இருக்காது.